அறிவார்ந்த அன்பு நண்பர்களே, வணக்கம். தியானம் என்றால் என்ன? உளுஜி தியானம் என்றால் என்ன? அதை பற்றி தெளிவாக பார்ப்போம். பொதுவாக தியானம் செய்யும் பொழுது கண்களை மூடிய நிலையில் சப்தமில்லாத இடத்தில் உடம்பில் அசைவில்லாமல் செய்கின்றோம். இப்படித்தான் பல ஆசிரமங்களில் பல குருநாதர்கள் கற்றுக் கொடுக்கின்றார்கள். இது தியானத்தின் அடிப்படை நிலை. ஆனால் கண்களை திறந்த நிலையில் பல சப்தங்கள் இருக்கும் இடத்தில் உடம்பில் அசைவோடு தியானம் செய்தால் இதற்கு பெயர்தான் உளுஜி தியானம் ஆகும். தியானத்தின் உயர்ந்த நிலை. உடனே நண்பர்களே, அடிப்படை நிலை தவறு என்று அதை கற்றுக் கொடுப்பவர்களை குறை சொல்கின்றேன் என்று தவறாக நினைத்து கொள்ளாதீர்கள். அடிப்படை நிலையை அடையாமல் உயர்ந்த நிலை அடைய முடியாது. அடிப்படை நிலை தியானத்தை செய்யும் நபர்களால் இக்கட்டான பிரச்சனையான நேரங்களில் சரியாக சமாளிக்க முடிவதில்லை. காரணம் என்னவென்றால், பொதுவாக நமக்கு ஒரு இக்கட்டான நிலை அல்லது பிரச்சனை வரும் நேரத்தில் நாம் உடல் அசைந்து கொண்டிருக்கும், கண்கள் திறந்திருக்கும், அருகில் பல சப்தங்கள் கேட்கும். இது போன்ற சூழ்நிலையில் நாம் தியானம் செய்து பழகாததால் அந்த இடத்தில் நாம் டென்ஷனாகி விடுகிறோம். அந்த இடத்தை சமாளிக்க தெரிவதில்லை. அந்த இடத்தில் சரியாக புத்தி வேலை செய்வதில்லை. காரணம், நாம் கண்களை மூடி உடல் அசைவில்லாமல் சப்தமில்லாத இடத்தில் தியானம் செய்து பழகிவிட்டோம். இதுதான் காரணம். எனவே இனிமேல் ஒரு நாள் உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த வழக்கமாக செய்யும் ஆரம்ப நிலை தியானம் செய்யுங்கள். அடுத்த நாள் உயர்ந்த நிலை தியானம் உளுஜி தியானம் செய்யுங்கள். இப்படி மாறி மாறி செய்தால் நாம் எப்பேற்பட்ட மோசமான சிக்கலான பிரச்சனைகளையும் ஈஸியாக சமாளிக்க முடியும், ஜெயிக்க முடியும், சிறப்பாக மேனேஜ் செய்ய முடியும். அன்பு நண்பர்களே, உயர்ந்த நிலையான உளுஜி தியானம் செய்வது எப்படி? தினமும் ஐந்து நிமிடங்கள் கண்கள் திறந்து நாம் கண்களில் தெரியும் காட்சிகளை கவனிப்பதை தியானமாக செய்ய வேண்டும். பிறகு தினமும் ஐந்து நிமிடம் காதுகளில் கேட்கும் சப்தத்தை மட்டும் உன்னிப்பாக கவனிப்பதை தியானமாக செய்ய வேண்டும். பிறகு தினமும் ஐந்து நிமிடம் மூக்கில் உணரும் வாசம், அதாவது நறுமணம், நாற்றம் ஆகியவற்றை மட்டும் கவனிப்பதை தியானமாக செய்ய வேண்டும். பிறகு தினமும் ஐந்து நிமிடம் நமக்கு பிடித்த ஏதாவது ஒரு பானம் அல்லது உணவை மெதுவாக மென்று அந்த சுவையை கவனிப்பதை தியானமாக செய்ய வேண்டும். அதேபோல் தினமும் ஐந்து நிமிடம் அமர்ந்து நமது உடம்பில் உச்சி முதல் உள்ளங்கால் வரை எந்த இடத்தில் என்ன உணர்வுகள் இருக்கிறது, எந்த இடத்தில் வலி இருக்கிறது என்பதை கவனிப்பதை தியானமாக செய்ய வேண்டும். பிறகு தினமும் ஐந்து நிமிடம் அமர்ந்து நமது மனம் எதை பற்றி சிந்திக்கிறது என்பதை கவனிப்பதை தியானமாக செய்ய வேண்டும். பிறகு தினமும் ஐந்து நிமிடம் மிக மிக மெதுவாக நடந்து அல்லது உடலை மெதுவாக அசைத்து அல்லது ஸ்லோ மோஷனில் நடனமாடி அந்த அசைவை மட்டும் கவனிப்பதை தியானமாக செய்ய வேண்டும். நண்பர்களே, ஏழு நிமிட பயிற்சிகள் ஐந்து நிமிடங்கள், மொத்தம் முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் மட்டுமே தேவைப்படும். இந்த பயிற்சியை குறைந்தது மூன்று மாதங்கள் செய்து வாருங்கள். அதன் பிறகு மேலே கூறப்பட்டுள்ள ஏழு பயிற்சிகளில் ஏதாவது இரண்டை மாற்றி மாற்றி சேர்த்து சேர்த்து மூன்று மாதங்கள் செய்யுங்கள். உதாரணமாக பார்க்கும், கேட்கும் இரண்டு விஷயத்தை சேர்த்து கவனித்து தியானம் செய்தல். அதன் பிறகு மேலே கூறப்பட்டுள்ள ஏழு பயிற்சிகளில் ஏதாவது மூன்றை மாற்றி மாற்றி சேர்த்து பயிற்சி செய்யுங்கள். பிறகு மேலே கூறப்பட்டுள்ள ஏழு பயிற்சிகளில் நான்கு, பிறகு ஐந்து, பிறகு ஆறு, கடைசியாக ஏழு பயிற்சிகளையும் ஒரே நேரத்தில் செய்ய வேண்டும். எப்போது ஏழு பயிற்சிகளையும் ஒரே நேரத்தில் கவனித்து செய்கின்றோமோ தியான நிலையில் உச்சகட்டத்தை அடைந்துவிட்டோம் என்று அர்த்தம். ஆரம்பத்தில் ஒவ்வொரு பயிற்சியும் குறைந்தது ஐந்து நிமிடம் செய்யுங்கள். உங்களுக்கு நன்றாக பழக்கம் வந்துவிட்டால் பத்து நிமிடம், பதினைந்து நிமிடம் என்று அதிகரித்து கொண்டே செல்லலாம். அன்பு நண்பர்களே, இப்பொழுது உங்களுக்கு தியானத்திற்கும் உளுஜி தியானத்திற்கும் என்ன வித்தியாசம் என்று தெரிந்திருப்பீர்கள். இந்த உளுஜி தியானத்தை நாம் அனுதினமும் பயிற்சி செய்து வாழ்வில் வெற்றியடைவோம். நன்றி, வணக்கம்.